இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கினேன். தேவையான வெங்காயம், தக்காளி, கடுகு இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கேஸை பற்ற வச்சுட்டு கடாயை வைங்க. கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு இது மாதிரி வெடிச்சதும் கருவேப்பிலை, பாருங்கள், கருவேப்பிலை வதங்குது பாருங்கள். கருவேப்பிலை வதங்குனதும் வெங்காயம் தக்காளி போட்டுருங்க. இது கூட இந்த பாருங்கள், கொஞ்சமாக கல் உப்புங்க. கேஸ் சிம்மிலே வைங்க. இது நல்லா வதங்கட்டுங்க.
பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்க போடுங்க. உருளைக்கிழங்கு நல்லதாக வாங்குங்க. இப்படி நம்ம இப்படி பண்ணாவே நீக்கினாவே தோல் நீங்கணும், அந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. சில உருளைக்கிழங்கு சரியாக வேகாது, டேஸ்ட் அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நம்ம நல்லா பார்த்து வாங்கினோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கிளறிடுங்க. உருளைக்கிழங்கு போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிடுங்க. இப்போ இதில் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதாங்க. நிறைய போட வேணாம், இவ்வளோ போதும். இப்போது மிளகாத்தூளுங்க. இது வெறும் மிளகாத்தூளுங்க. நான் எப்போவுமே இதுதான் யூஸ் பண்ணுவேன், எதுவும் சேர்க்க மாட்டேன் இதில். வெறும் மிளகாத்தூள் ஏன்னா நல்லா காரத்தை கொடுக்கும். நான் ஒரு மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து காரம் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நம்ம கறி எப்படி வறுக்கிறோமோ அந்த மாதிரி கறி டேஸ்ட் தாங்க தரும். ஒரு சிக்கன் கிரேவி பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு ரசம் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி urulaikilanguporiyal செஞ்சிடலாம். ரசம் சாதத்துக்கு பயங்கர சூப்பராக இருக்குங்க. இது சிக்கன் கிரேவி டேஸ்ட்டு தரும் உங்களுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் வேகட்டுங்க, நம்ம அப்புறம் பார்க்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி விடுங்க. உருளைக்கிழங்கு வேகணும், அதனால் கொஞ்சம் தண்ணி விடுங்க. நிறைய வேணாம். உருளைக்கிழங்கு நல்ல உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோங்க. இதுவே போதும். இதுவே கொஞ்சம் சூப்பராக வெந்துடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. எப்படி கலர்ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சிக்கன் கிரேவி செய்கிற மாதிரியே இருக்குங்க. இந்த பாருங்கள், ஒரு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டிங்கன்னா எல்லோரும் வீட்டில் சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்ருவாங்க. உங்கள் சாப்பாடே பத்தாதுங்க, அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி சூப்பராக ஒரு ரசம் செஞ்சுட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. மழை காலத்தில் சூப்பராக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, urulaikizhanguporiyal ரெடி ஆயிடுச்சு.